ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله يدعو إلى دار السلام. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: المؤمن من أمنه الناس، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனின் மீது உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அகிலத்து கோமான் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த ஜுமாவில் அமர்ந்திருக்குகின்ற, வர இருக்குகின்ற, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்குகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை சொல்வதுடன் உங்கள் பதில் சலாமை எதிர்பார்த்தவனாக இந்த சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் எத்தனையோ நபிமார்களை இந்த உலகத்துக்கு அனுப்பினான். அனுப்பின நோக்கம் ஒன்றை தான் நான் வார வார ஜுமால சொல்லுவேன். அனுப்பின நோக்கம் ஒரே நோக்கம்தான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தான் ரப்பு, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் திரு தூதராக இருக்கிறார்கள் என்றுதான் வந்த நபிமார்கள், அனைத்து நபிமார்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, எத்தி வைக்கக்கூடிய வார்த்தை இந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தில் உங்களுக்கு வெற்றி வேணுமா? அதாவது சொல்லுவாங்க, உங்க குடும்பத்துல உங்களுக்கு வெற்றி வேணுமா, அதே மாதிரி இந்த நாட்டுல வெற்றி வெற்றி வேணும், அதே மாதிரி சமூக பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு தீர்வு வேணும், எனக்கு ஒரு வெற்றி வேணும், எங்க பார்த்தாலும் சண்டையாக இருக்கிறது, எங்க பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, நான் என்ன பண்றது? இதுக்கு ஒரே ஒரு வழிதான் சொன்னார்கள். நீங்க வந்து எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுங்க, இஸ்முத், நீங்க அமைதியாக இருங்க.
எந்த இடத்துல அமைதி பேணப்படுமோ, எந்த இடத்துல நம்ம அமைதியாக இருக்கிறோமோ அந்த இடத்துல தானாக வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் நீங்கிவிடும். அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய ஒரே ஒரு வழி அது அமைதி மட்டும்தான். இப்ப வீட்டுல பிரச்சனை நடக்குது, நான் என்ன பண்றது தெரியல எனக்கு. அதே மாதிரி நாட்டுல பல பிரச்சனைகள் நம்மளை சுத்தி நடக்கிறது. அதே மாதிரி நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, காசா மக்கள் இன்று வரையும் அடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுக்கெல்லாம் நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டா, நீங்க ஒரே ஒரு வழி மட்டும்தான் செய்ய வேண்டும், அதுக்கு நீங்க அமைதியாக இருக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அமைதியாக இருப்பதற்குரிய பல வழிகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதுல மூன்று வழிகளை மட்டும் நான் சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அமைதிக்குரிய முதல் அடையாளம், அமைதி எனக்கு வேணும், யாருக்கெல்லாம் அமைதி வேணுமோ அவங்களுக்கு முதலாவது விஷயம் செய்யக்கூடிய முதலாவது விஷயம், யாரை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் கடுக்கெடுக்காம உங்க மூஞ்ச சுளிக்காம நீங்க முகம் மலர்ச்சியாக நடந்தால் அந்த இடத்துல உங்களுக்கு அமைதி கிடைக்கும். எந்த இடத்துல நம்ம சிரிச்ச முகத்தோட இருக்கிறோமோ, எந்த இடத்துல நம்முடைய முகத்தை வேறு முகமாக மாத்தாமல், நம்முடைய முகத்தை கடுக்கெடுக்காமல் எப்ப நம்முடைய முகம் முகம் மலர்ச்சி அடைந்து ஒருவரை பார்க்கிறோமோ அப்போது நமக்கு அந்த இடத்துல அமைதி கிடைக்கும். ஏனென்று கேட்டால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்லயும் சொல்லி இருக்கிறாங்க, உங்க வீட்டுல உங்களோட சகோதரன் இருக்கிறாங்க பாத்தீங்களா, இந்த சகோதரனை பார்த்து நீங்க சிரிச்சா, நீங்க முகம் மலர்ந்து நீங்க அவரை பார்த்தால் இதுவும் சதகா என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப எந்த இடத்துல அமைதி கிடைக்கும்னா முதலாவது வழி நம்ம அந்த இடத்துல அந்த இடத்த அந்த இடத்துல நம்ம மூஞ்ச முகம் மலர்ச்சியாக வைத்தால் அந்த இடத்துல அமைதி கிடைக்கும். இதற்குரிய சம்பவத்தை நான் சொல்றேன். அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆரம்பத்துல மக்கா வந்து காஃபிர்களுடைய கையில தான் இருந்துச்சு. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவோ ஹஜ்ஜோ செய்ய வந்தா அந்த காஃபிர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹஜ்ஜுக்கு விட மாட்டார்கள், மக்காவுக்குள்ள அலோட் பண்ண மாட்டாங்க. இப்ப ஒரு காலம் கழிச்சு இந்த மக்காவுடைய வெற்றி, மக்காவுடைய சாவி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கைக்கு வருது. இப்ப கைக்கு வந்தோடனே அவங்க மக்காக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆகுறாங்க, மக்காக்குள்ள வராங்க. அப்ப காஃபிர்கள்லாம் பயப்படுறாங்க, இம்மாதிரி முன்னாடி நம்முடைய கையில தான் மக்காவுடைய சாவி இருந்துச்சு, நம்முடைய ஆட்சி தான் இருந்துச்சு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள், நம்ம அவங்கள விடல, அவங்கள காபாக்குள்ள தொழுவ கேட்டாங்க, நம்ம அனுமதி கொடுக்கல. இப்ப அவங்க கையில இந்த மக்காவுடைய ஆட்சியெல்லாம் போயிருச்சு, நம்மளுடைய நிலைமை என்ன என்று யோசிச்சு கொண்டே இருந்தார்கள். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காக்குள்ள வராங்க. மக்காக்குள்ள வந்த சமயம் இப்போ இப்போ சாதாரண விஷயம், இப்ப நம்மளை ஒருத்தவன் திட்டுறான், அடிக்கிறான், இப்ப இந்த ஊருக்கு ஒரு தலைவரா இருக்கிறான், இப்ப தலைவர் என்ற பதவியில நம்மளை கொடுமையெல்லாம் பண்றான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நாளை பின்ன அஞ்சு வருஷம் கழிச்சு நம்முடைய கையில இந்த ஊருடைய ஆட்சி வருதுன்னா அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அவனை மாதிரி போன ஆட்சியில நீ என்ன பண்ண, என்ன அடிச்ச, என்னை துன்புறுத்தின, என் குடும்பத்தை துன்புறுத்தின, அதே மாதிரி பழிக்கு பழி நான் வாங்குவேன் என்பதாக சொல்லி நீங்க எல்லாம் யோசிப்பீங்க. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல தன்னுடைய முகத்தை காஃபிர்களை பார்க்கும் போது தன்னுடைய முகத்தை முகமலர்ச்சியாக வைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப முகமலர்ச்சியின் காரணமாக அந்த இடமே அமைதியாக அப்படியே ஆயிருச்சு. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப ஒரு இடத்துல அமைதி வேணும்னா முதலாவது விஷயம் நம்ம முகமலர்ச்சி முகமலர்ச்சியோடு இருக்க வேண்டும். இன்னொரு சம்பவத்தை பதிவு செய்வாங்க. அதாவது ஒரு சஹாபி ஆரம்பத்துல அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, யூத மதத்துல இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அவர் ஓடோடி வராரு. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல துண்டு போட்டிருந்தாங்க. அந்த துண்டை புடிச்சு இழுத்துட்டார். வந்து வந்து என்ன பண்றாருன்னா, அந்த துண்டை புடிச்சு இழுத்தனால அந்த துண்டுடைய அச்சு வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கழுத்துல பற்றுச்சு. அந்த இடமே புண்ணாயிருச்சு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இப்ப வந்து கேட்கிறாரு, யா முஹம்மத், ஓ முஹம்மதே, அதாவது ஒரு வார்த்தைக்கு ஒரு கண்ணியம் இருக்கு, ஒரு ஆளை கூப்பிடும் போது ஒரு கண்ணியம் இருக்கு. அந்த கண்ணியத்தெல்லாம் பார்க்காம வந்து துண்டை புடிச்சு இழுத்து அந்த இடத்துல புண்ணாயிருச்சு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அப்ப இது மட்டும் அல்லாமல் இன்னொரு வார்த்தை சொல்லி கூப்பிடுறாரு, முஹம்மதே, இது மாதிரி என்ன நீங்க பாருங்க, அதாவது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கான் பாத்தீங்களா, இதுல இருந்து ஏதாச்சும் எனக்கு தாங்க என்பதாக அதட்டி கேட்கிறாரு. இப்ப சாதாரணமா நம்மள்ட்ட வந்து ஒரு மனுஷர் வந்து இது மாதிரி, ஏ இந்தடா இங்க வாடா, இது மாதிரி எனக்கு ஜாமான் தாடான்னு கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? யாரை பார்த்து என்ன வார்த்தை நீ கூறுற, யாரை பார்த்து என்னடா வார்த்தை கூறுற, கூப்பிடும் போது மரியாதையா கூப்பிடணும், இது கூட உங்க வீட்டுல கத்துக் கொடுக்கலையா என்பதாக நாம் எல்லாம் கேட்போம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அந்த மனிதர் வந்து, ஓ முஹம்மதே, உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கா பாத்தீங்களா, அதுல இருந்து எனக்கு தர வேணாமா என்று கேட்டார் அந்த மனிதர். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிச்சாங்க. சிரிச்சிட்டு சஹாபாக்களை கூப்பிட்டு சொன்னாங்க, இது மாதிரி இந்த மனிதருக்கு என்ன வேணுமோ கொடுத்துருங்க, இந்த மனிதருக்கு என்ன வேணுமோ கொடுத்துருங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஈருலக தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கழுத்துல உள்ள துண்டை புடிச்சு இழுத்தனால அவர்கள் கழுத்துல புண்ணாகியும் இன்னும் கொச்சையான, அதாவது பேர் சொல்லி கூப்பிடுறாரு, முகமதே என்பதாக அதட்டி கூப்பிடுறாரு. இப்படி கூப்பிட்ட பிறகும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து சிரிச்சிட்டு சஹாபாக்களை கூப்பிட்டு சொல்றாங்க, இவங்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, இவருக்கு என்ன தேவையோ அதை நீங்க கொடுத்துருங்க என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை பார்த்தோன்னு என்ன பண்றாருன்னா, அந்த நேரத்திலேயே அந்த மனிதர் என்ன பண்றாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாரு. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் நூறுக்கு மேற்பட்ட நபர்களை இஸ்லாத்திற்கு வர வைக்கிறார்கள் அந்த மனிதர். கண்ணியத்திற்குரியவர்களே, இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா முகமலர்ச்சி தான். எப்ப நம்மளுக்கு முகமலர்ச்சியாக நம்ம எந்த இடத்துல நடந்து கொள்றோமோ அந்த இடத்துல அமைதி நிகழும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப மூன்று வழிகள்ல முதலாவது வழி முகமலர்ச்சி. அதே மாதிரி இரண்டாவது வழி என்னன்னா நம்ம நன்மையை ஏவுறது. சுலோபமான முறையில நம்ம நன்மையை போய் சொல்லணும். இதுக்கு உதாரணம் சொல்வார்கள், அதாவது ஹதீஸ் கிதாபில் வருது, ஒரு மூதாட்டி வந்து என்ன பண்றாங்கன்னா ஊரை விட்டு போறாங்க. ஊரை விட்டு பாலைவனத்துல நடந்து போகும்போது அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வராங்க. வந்து அந்த மூதாட்டிட்ட கேட்கிறாங்க, இது மாதிரி மூதாட்டி நீ எங்க போறீங்க, இவ்வளவு சுமையை தூக்கிட்டு போறீங்க, நீங்களே ஏற்கனவே வயசானவங்களா இருக்கீங்க, நீங்க இவ்வளோ பெரிய சுமையை நீங்க தூக்கிட்டு போறீங்களே, எதுக்கு போறீங்க? இல்லப்பா, இது மாதிரி யாரோ முகமதா, அதாவது இந்த மூதாட்டிக்கு இவங்க தான் முகமதுன்னு தெரியாது, இருந்தாலும் சொல்றாங்க, யாரோ இந்த ஊர்ல உள்ள ஊர்ல ஒரு ஒருத்தவர் வந்திருக்காரு, அவர் நான் தான் நான் தான் தூதர்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவர் பேச்சே எனக்கு பிடிக்கல என்பதாக சொல்லி மறுத்துட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது மாதிரி உங்கள்கிட்ட உள்ள சுமையை நான் சுமந்துட்டு வரேன் என்பதாக சுமந்துக்கிட்டே போறாங்க. போகும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டிக் கொண்டே வராங்க. வந்து அவங்க சொல்லக்கூடிய ஊர் வந்துருச்சு. இப்ப அந்த மனிதர்கிட்ட கேட்கிறாங்க அந்த மூதாட்டி, இது மாதிரி என்ன தம்பி, இது மாதிரி திட்டிக்கிட்டே இருந்தேனே, அதாவது ஒரு மனுஷனை பார்த்து திட்டிக்கிட்டே இருந்தேன், உனக்கு போர் அடிச்சிருக்கும், இது மாதிரி நீ இப்ப ஊர்ல பார்க்க புது மனுஷனா இருக்கே, நீ யாரு என்பதாக கேட்கும் போது அப்ப எந்த எந்த முறையில நன்மையை ஏவுனாங்க யோசிச்சு பாருங்கள். அப்ப சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவ்வளோ நேரம் பாட்டி, இவ்வளோ நேரம் நீங்க என்ன பண்ணீங்க, திட்டிக்கொண்டே வந்தீங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட மனிதர் நான் தான் என்பதாக அந்த நேரத்துல எப்படியெல்லாம் சுலோபமான முறையில் நன்மையான முறையில் எப்படியெல்லாம் அவர்கள் இஸ்-, இஸ்லாத்தை எத்தி வைக்கிறாங்க. அப்ப இரண்டாவது விஷயம், நன்மையை ஏவி ஏவுவதன் மூலமாக ஒரு இடத்துல அமைதி பெறும். அதே மாதிரி மூன்றாவது என்னன்னா, அதாவது சொல்லுவார்கள். மூன்றாவது என்னன்னா, சமூக உறவுகளுக்கு இடையே, இடையே பேணுதலை ஏற்படுத்தணும். இப்ப இரண்டு சமூகம் இருக்கு, இங்க ஹிந்துக்கள் இருக்கிறாங்க, இங்க முஸ்லீம்கள் இருக்காங்க. இவங்க இவங்களுக்கு மத்தியில நம்ம என்ன பண்ணணும்? ஒற்றுமையாக பழகணும். இவங்க வேற அவங்க வேற அப்படி இல்லாமல் எல்லா சமூக சமூக மக்களிடத்துல நம்ம என்ன பண்ணணும்? ஒரே மாதிரி பழகணும். இப்படி பழகினால் அந்த இடத்துல அமைதி வரும். இதுக்கு உதாரணம் என்னன்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்றாங்க. அவங்க கதை அவங்க கையில மக்காவுடைய சாவி கொடுக்கப்படுது. அவங்க தான் அந்த மக்காவை ஆட்சி செய்யறாங்க. இப்ப அங்கே உள்ள காஃபிர்கள் கிறிஸ்துவர்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பயம், இது வந்து முஸ்லீம் நாடாக தான் இருக்கு, நம்ம ஹிந்து நாடாக மாத்திட்டோம், இப்ப திரும்பவும் இந்த மக்காவுடைய பொறுப்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கைக்கு தான் போகுது, இப்ப நம்மளை எல்லாம் விரட்டி விட்டுருவாங்க என்பதாக யோசித்து கொண்டே இருந்தார்கள். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டார்கள், இங்கு எல்லோரும் சமம்தான், இங்கு இந்துக்களும் இருக்கலாம், யூதர்களும் இருக்கலாம், இப்படி முஸ்லீம்கள் இந்த மூன்று மத எல்லா மதமும் சமம்தான். இந்த இடத்துல சமூக நல்லிணக்கத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப இந்த மூன்று விஷயமும், முதலாவது எந்த இடத்துல அமைதி கிடைக்கும்னா, முதலாவது நம்ம எந்த இடத்துல முகம் மகிழ்ச்சியாக நடந்து கொள்றோமோ அந்த இடத்துல நமக்கு அமைதி கிடைக்கும். இரண்டாவது, நம்ம சுலோபமான முறையில் நன்மையை ஏவுனா அந்த இடத்துல அமைதி கிடைக்கும். மூன்றாவது, எல்லா மதமும் சமம்தான், எல்லோரும் ஒன்றுதான் என்று அந்த இடத்துல சொல், அந்த இடத்துல நம்ம நடந்து கொண்டால் அந்த இடத்துல அமைதி கிடைக்கும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, காசாவுடைய மக்கள் அதுதான் எதிர்பார்க்கிறார்கள். எங்களுக்கு ஒரு அமைதி வேணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்களை எங்களை கொடுமைப்படுத்துகிறார்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, செய்தியில பார்த்திருப்பீங்க, எத்தனையோ இரண்டு வருடமாக அந்த மக்களை கொடுமைப்படுத்துகிறார்கள். எத்தனையோ மக்கள் சொல்றாங்க, அறுபத்தி நாலாயிரம் மேற்பட்ட மக்கள் அந்த படுகொலையினால் இறந்து போகிறார்கள். அதே மாதிரி எத்தனையோ சொல்றாங்க, தொண்ணூத்தி நான்கு சதவீதம் ஹாஸ்பிட்டல்கள் அந்த ஊர்ல, அந்த காசாவுடைய இடத்துல அழிக்கப்பட்டு விட்டது. அதே மாதிரி இங்க இருந்து ஊடகங்கள் போயிட்டு அங்க போய் வீடியோ எடுப்பாங்க பாத்தீங்களா, அங்கே உள்ள அப்டேட், அங்கே உள்ள செய்தியை ஃபுல்லா இங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நபர்களை இருநூத்தி பதினாலு மீடியாக்களை அவர்கள் சுற்று கொண்டார்கள். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் பள்ளிவாசல் எங்கெங்கெல்லாம் தொழுகிறாங்களோ அந்த இடத்தை தரைமட்டமாக ஆக்கி விடுவார்கள். இதுதான் அவர்களுடைய நோக்கம். அவர்களுடைய நோக்கம் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது. இவர்கள் இஸ்ரேல் மக்கள் வந்து ஆரம்பத்துல உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆரம்பத்துல ஹிட்லர்னு ஒருத்தவர் இருந்தாரு. அவர் தான் என்ன பண்றாருன்னா நூறு சதவீத நூறு சதவீத அந்த இஸ்ரேல் இருந்த மக்களை எண்பது சதவீதம் அவங்க கொண்டாங்க. அந்த ஹிட்லர் வந்து என்ன பண்றாரு, கொண்டாரு. இருபது சதவீதம் மட்டும்தான் அந்த என்ன பண்றாரு அந்த ஹிட்லர் வந்து வச்சிருக்காரு. அப்ப கேட்கப்பட்டது, நீங்க எல்லாரும் கொல்ல வேண்டியதுதானே, எதுக்கு எண்பது சதவீத பேரை மட்டும் கொல்றீங்க? அப்ப சொன்னார்கள், இந்த இருபது சதவீத மக்களை நீங்கள் பின்னாடி பார்ப்பீர்கள் என்ற சொன்ன வார்த்தை இப்ப நமக்கெல்லாம் தெரியுது. இந்த காசாவுடைய மக்கள் தான் இவர்களுக்கு இரக்கப்பட்டு ஒரு இடத்தை கொடுத்தார்கள். சொல்லுவார்கள், இட இருக்க இடத்தை கேட்டா படுக்க பாய் கேட்பான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவன் பாய் கேட்டது மட்டுமல்லாமல் நீங்க எல்லாம் இங்க இருக்கக்கூடாது, நீங்க எல்லாம் அழிந்து போகணும், செத்து மடியணும் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் எல்லாம் கேள்விப்படுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, சொல்ல போனால் காசாவுடைய மக்கள் அன்றிலிருந்து போன வருஷத்திலிருந்து இப்ப வரையும் யார் இறந்து போனார்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக ஷஹீது தான். ஏனென்று கேட்டால், எப்ப நம்ம இஸ்லாத்திற்கு இஸ்லாத்திற்காக வேண்டி நம்ம போர் செய்கிறோமோ, நம்ம தாக்கப்படுகிறோமோ, அப்போது அவர் எல்லாருமே ஷஹீது தான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப காசாவுடைய மக்கள் முழுமையாக சொல்ல போனால் முழுமையாக பாவம். அந்த அளவுக்கு இஸ்ரேல் மக்களும் சரி, இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக அமெரிக்காவும் சேர்ந்து அவர்களுடைய ஆட்களும் சேர்ந்து அவர்களுடைய ஆயுதங்களும் சேர்ந்து இவர்களை அழிக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் எல்லாம் பார்த்து வருகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, முஸ்லீம்கள் ஒன்னே ஒன்று சொல்றேன், முஸ்லீம்கள் என்பவர்கள் கோழை கிடையாது. நாங்களும் அடிப்போம், நாங்கள் அடித்தால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால் அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான், நாங்க ஒரு பிடி பிடிப்போம், அதாவது நீங்க என்ன வேணா எங்களை பண்ணுங்க, நாங்க ஒரே ஒரு பிடி பிடிப்போம், அந்த பிடி உங்களால தாங்க முடியாது என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான். அதே மாதிரி இஸ்லாமிய மக்களும் சொல்கிறார்கள், நீங்கள் எங்களை தாக்குகிறீர்கள், எங்களை அழிக்குகிற அழிக்கிறீர்கள், நாங்கள் நீங்கள் எவ்வளவுதான் அழித்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தால நாங்கள் எழுந்துதான் வருவோம் தவிர பயந்து எக்காலமும் போக மாட்டோம். கண்ணியத்திற்குரியவர்கள் அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் அடித்தால் நீங்க தாங்க மாட்டீர்கள், அல்லாஹ்விற்காக வேண்டி நாங்கள் அமைதியை மேற்கொள்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட காசாவுடைய மக்களுக்காக வேண்டி நீங்கள் அதிக அதிகமாக துவா செய்யுங்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால் அவர்களும் நம்மளும் ஒண்ணுதான். அவர்களுக்கு எப்படி குண்டு படுகிறதோ, நம்மளுக்கு எப்படி ஒரு காயப்பட்டால் வலிக்குமோ அதே மாதிரி அவர்களுக்கு காயம் வரவில்லை, மாறாக குண்டுதான் அவர்கள் மேல் படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நேத்துள்ள போன வாரத்துல உள்ள ஒரு செய்தி, ஒரு மேலிருந்து ஒரு சின்ன குழந்தை, அந்த வயசுக்கு அந்த புள்ள வயசு வந்து ஒரு வயசு இருக்கும். அப்படிப்பட்ட புள்ள வந்து மாடியிலிருந்து பார்க்குது. ஒரு சின்ன புள்ள இப்போ ஒரு புள்ள பிறக்குதுன்னா அந்த புள்ள அம்மா அத்தா தாயை பார்ப்பாங்க. ஆனா இந்த புள்ள என்ன பார்க்குதுன்னா, மொத்த ஒரு பில்டிங் பில்டிங் வந்து அப்படி இடிஞ்சு விழுவுது. அந்த பில்டிங்கில் உள்ள மக்கள் எல்லாம் தரமட்டமாக இறந்து போய்விடுகிறார்கள். அந்த இழப்பை அந்த சின்ன பிள்ளை பார்த்து அது என்ன யோசிச்சுட்டோ என்போ அல்லாஹ் தான் அறிவான். அப்ப இந்த சின்ன பிள்ளைகளுக்கு கூட பயத்தை காட்டுகிறார்கள் அந்த மக்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன், அல்லாஹு தாலா கண்டிப்பாக பிடிப்பான். அவர்கள் அல்லாஹ் சொல்றான், இன்ன பத்துஷ ரப்பிக்க லஷதீத், அதாவது நீங்கள் எங்களை தாக்குகிறீர்கள், எங்களை கேவலமாக பேசுகிறீர்கள், நாங்கள் ஒரே ஒரு பிடி பிடிப்போம், அந்த பிடி உங்களால தாங்க முடியாது என்கிறான் அல்லாஹு தாலா. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட காசாவுடைய மக்களுக்காக வேண்டி அதிகமாக துவா செய்யுங்கள். அதே மாதிரி லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இதை அதிகமாக ஓதுங்கள். ஓதி காசாவுடைய மக்களுக்காக வேண்டி துவா செய்யுங்கள். நம்முடைய தேவை கண்டிப்பாக கேட்கணும். நம்முடைய தேவை அப்பாற்பட்டு நீங்கள் உங்களுடைய தனி அமல்ல தனி துவால நீங்க காசாவுடைய மக்களை நீங்க சேர்த்துக்கங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஃபஜ்ர் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு ஃபஜ்ர்ல இருந்து குனூத்தி நாசிலா ஓதுவார்கள். அந்த குனூத்தி நாசிலா ஓதும் போது நம்ம எல்லாம் பின்னாடி தொழுகக்கூடியவர்கள் என்ன பண்ணணும் என்பதாக இமாம் அவர்கள் கண்டிப்பாக சொல்லுவார்கள். அப்ப இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஃபஜ்ர்ல இருந்து குனூத் நாசிலா ஓதப்படுது. இந்த குனூத் நாசிலா ஓதுவதனுடைய காரணம் என்னன்னா, இப்ப மட்டும் போர் வரவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல இதே மாதிரி எதிரிகள் அழிக்க வந்தாங்க. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள், இந்த இவர்களுடைய தொல்லை தாங்க முடியல, எதிரிகளுடைய தொல்லை தாங்க முடியல என்பதாக சொல்லி சஹாபாக்களை ஒன்று கூட்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ரக்காயத்துல தக்பீர் கட்டி இந்த குனூத் நாசிலா ஓதுவார்கள். அல்லாஹ் மஹ்தினா ஃபீ மன் ஹதை என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த குனூத் நாசிலா ஓதுவார்கள். அந்த அடிப்படையில தான் காசாவுடைய மக்கள் வந்து அந்த எதிரிகளுடைய தொல்லை தாங்க முடியல. அந்த அடிப்படையில நம்மளும் அவர்களுக்காக வேண்டி துவா செய்ய துவா செய்கின்ற அடிப்படையில குனூத் நாசிலா ஓதுவோம். அதே மாதிரி வரக்கூடிய வியாழக்கிழமை இரண்டா அக்டோபர் இரண்டாம் தேதி நோன்பு வைப்பார்கள். இந்த நோன்பு யாருக்காக வேண்டினா, நம்முடைய சகோதரர் காசாவுடைய மக்களுக்காக வேண்டி, அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு நாள் நோன்பு வைக்கப்படும். இந்த இரண்டு சட்டமும் உலமாக்கள் முடிவு செஞ்சு தமிழ்நாடு மாவட்ட உலமா சபை இவங்கெல்லாம் முடிவு பண்ணி தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக எல்லா முஸ்லிம்களும் கட்டுப்படணும். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஃபஜ்ர்ல இருந்து குனூத்து நாசிலா ஓதுவார்கள். அதே மாதிரி வரக்கூடிய வியாழக்கிழமை ஒரு நாள் நோன்பு வைப்பார்கள். நாம் அனைவரும் கண்டிப்பாக நோன்பு வைக்கணும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. அதே மாதிரி நிர்வாகத்தை வந்து சொல்ல சொன்னாங்க, இந்த வாரம் வந்து என்னன்னா வசூலுக்கா பள்ளி வசூலுக்காக வேண்டி ஏர்வாடி போயிருக்காங்க என்பதாக சொல்ல சொன்னாங்க. வாஹிர் தாவாவும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.